நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆறாம் பத்தில் பத்தாம் திருமொழி, பெரிய திருமொழி. இதுவும் திருநறையூர் பாசுரம் தான். முதல் பாசுரம். கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை கிடந்த நம்பி எங்கள் நம்பி எரிஞர் அரண்டழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கிடந்த நம்பி குடந்தை மேவி, குடந்தை மேவி கிடந்த நம்பி அப்படின்னு அர்த்தம் பண்ணுவோம். புரியுதா? கும்பகோணத்தில் போய் படுத்துட்டு இருக்கிற ஆசாமி குடந்தை மேவி கிடந்த நம்பி அப்படி மாற்றி எழுதியிருக்கார். கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகம் கிடந்த நம்பி, வராக அவதாரமாய் உலகத்தை கிடந்தான். இது நம்ம கேழல்ங்கிறது வராகம், பன்றி, புரிஞ்சுடா? எங்கள் நம்பி, எங்களுடைய நம்பி அவர். எரிஞர் அரண்அழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை. இந்த கடியார் இலங்கைன்னா அடைவதற்கு அரிதான இலங்கை, போய் சேர முடியாது, அப்படிப்பட்ட இலங்கை. அதில் எரிஞர்ன எதிரிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய அரண் அழியும்படியாக இலங்கையை கடந்த நம்பி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். எரிஞர் அரண்அழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி. ஈரடியால் இந்த உலகத்தை நடந்தார், வேற ஒன்றும் இல்லை. அவருடைய பேரை சொல்லணும்னா நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை கிடந்த நம்பி எங்கள் நம்பி எரிஞர் அரண்அழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடந்தான் உடைய அரவம் வெறுவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேடலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடந்தான் உடைய அரவம் வெறுவி, வெறுவ அப்படின்னா விடம்னா விஷம் இருக்கிற பாம்பு பயப்படும்படியாக, ஆனால் காளியனை சொல்றேன். விடந்தான் அரவ விடந்தான் உடைய அரவம் வெறுவ செருவில் முனநாள். ஒரு செருவில்னா சண்டையில் 300 நாள் 300 நாள். அதை பயப்படுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு, அந்த பெரிய தாமரை குளத்தில் குதிச்சார். அதை முதல்ல பண்ணார், அதுக்கப்புறம் அந்த பாம்பு பயந்தது அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கும். தடந்தான் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன், வலிமை முக்கிய திருவடிகளை உடையவன். இந்த மிக்க தாடாளன்னா திருவடி கால்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த மிக்கங்கிறதுக்கு என்னென்ன அர்த்தம் வேணாலும் போட்டுக்கோ.
இதுதான் அர்த்தம். விடந்தானுடைய அருவம் வெறுவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வைகை கேட வையம் கேடலாகி கேடலாகி வையம் இடந்தான் அப்படின்னு அர்த்தம் முடியும். வராகமாகி உலகத்தை இடந்தான். உலகை ஈரடியால் நடந்தான் உடைய நாமம் சொல்லில். அதான் அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. படிங்க பாப்போம். விடந்தானுடைய அரவம் பெருவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேடலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லி நமோ நாராயணமே. பூணாதனலும் தருகண் வேழம் மருக பளை மறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்பன் பாணாவண்டு முரலும் கூந்தல் ஆட்சி தயிர் வெண்ணை நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. பூணாதனலும் தருகண் வேழம் மருக. பூணாதகலம்னா அந்த யானையை கட்டி போடலை, குவலையாபீடத்தை சொல்ற. கம்சா வெளியில் ஃப்ரீயாக விட்டுருக்கான். அந்த பூணாது அகலம்னா கட்டு தெரியல, அதை கட்டு போடலை. அதான் பூணாதனலும் தருகண் வேழம் மருக. அதுக்கு நல்லா நல்லா பார்க்குற கண்களை உடைய முன்னிப்பான பார்வையுடைய யானைங்கிறத அப்படி இருக்கிற எது குவளையாபீடம். நல்லா படிக்கிறேன் இன்னொருத்தரம். பூணாதகலும் தருகண் வேழம் மருக, அது வருத்தப்படும்படியாக பளை மரப்பை பேணான் வாங்கி, பேணான்னா இரக்கமில்லாத அதனுடைய கொம்பை முறித்தான், அதான் சொல்றேன். கொஞ்ச நேரம். அடுத்த லைன், அமுதம் கொண்ட பெருமான், அமுதத்தை கடல் கடைந்து எடுத்தான். திருமார்பன், அந்த அமுதத்திலிருந்து வந்த லக்ஷ்மியை எடுத்துக்கொண்டான், அதனால திருமார்பன். புரிஞ்சுனா? இந்த முதல் அமுதமே லக்ஷ்மின்னு கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. புரிஞ்சுனா? எப்படி புரிஞ்சுக்கலாம்? அமுதம் கொண்ட பெருமான் திருமார்பன் பாணா வண்டு முரலும் கூந்தல். முரல் பாவாலாம் பூ வச்சுட்டு இருக்கா அந்த ஆட்சியர்கள், அதில் வண்டுகள் பாடுகின்றன. பாடினா பாடுகின்றன, ராகத்தை பாடுறது. பாணா வண்டு முரலும் கூந்தல் ஆட்சியர் தயிர் வெண்ணை நானாது உண்டான். அவன் அடிப்பான்னு தெரியும், தண்டிக்க போறான்னு தெரியும், இருந்தாலும் நானாது உண்டான், வெக்கப்படாமல் உண்டான். அவனுடைய திருநாமம் சொல்லி நாராயணன் நாரணமே. படிக்க முடியுமா? பூணாதனலும் தருகன் வேடம் வருக வளை பருப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்பன் பாணா வண்டு முரலும் கூந்தல் ஆட்சி தயிர் வெண்ணை நாணாது உண்டான் நாமம் சொல்லின் நமோ நாராயணனமே. கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கைக்கோன் வள்ளால் நாகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணனே நமோ நாராயணமே. கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி. நல்ல ஆரோக்கியமான மதில்களை உடையது கச்சி நகர். அதுக்குள்ளே பூந்தார் சுவாமி. நச்சின்னு ஆசைப்பட்டு போனார். பாடகத்துள், பாடகம்ங்கிற ஊர் இருக்குங்க. அங்கே வந்து பாண்டவ தூதனாக சென்ற பெருமாளாக இருக்கிறான். பாண்டவ தூதர்னு பேர் அந்த பெருமாளுக்கு. அந்த பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான். அப்படி பாண்டவ தூதனாக என்ன தன்னோட அவனோட சொலபன்கிறத காமிச்சுக்கிறதுக்கோசரம். தூதனாக போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என்ன புரிஞ்சுனாளா? அந்த சின்ன காரியத்தை செஞ்சதுனால தன்னை ரொம்ப சுலபன்கிற காமிச்சிக்கிறான். அப்படி எல்லா உலகும் வணங்க இருந்தாம்பான் இலங்கை கோன் வள்ளாலாகம். வலிமை மிக்க அந்த ராவணனுடைய வலிமை மிக்க ஆகத்தை மார்பத்தை வில்லால் முனிந்த எந்தை வில்லாலா அழிச்சான். அது விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில். அதே அவனுடைய தம்பியான விபீஷணனுக்கு நல்லவர் இவன். ராவணனுக்கு கெட்டவர், விபீஷணனுக்கு நல்லவர். விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. படிக்க முடியும். கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வள்ளாளாகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. குடையாவரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அறக்கர்விய பொருதுமேவி வெங்குற்றம் நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே. குடையா வரையால் நிறை முன் காத்த பெருமான். மலையை குடையாக எடுத்தான். வரையினா மலை, குடையாக மலையை எடுத்து ஆனிரை காத்தான். அதான் அதன் அர்த்தம். மறுவாத விடைதான் ஏழும் வென்றான். மறுவாதனை இவனிடம் பிரியம் காட்டாத 7 எருதுகளை வென்றான் நப்பின்னைக்காக. புரிஞ்சுதா? மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான். திருக்கோவலூர்ல உலகளந்த சுவாமியா இருக்கான் இந்த ஆசாமி.
இப்படி பண்ண ஆசாமி திருக்கோவலூர் பார்த்திருக்கீங்களா? உலகளந்த பெருமாளாக நிற்கிறான். கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அறக்கருவிய அடையார் தன்னை சரணாக அடையாத அரக்கர்கள் வீழும்படியாக பொருதுன்னா சண்டையில், பொருதுன்னா சண்டை போட்டு மேவி குற்றம் நடையா உண்ண கண்டான். மேவி கூற்றம் நடையா உண்ண கண்டான். இலங்கையில் இந்த யமராஜரெல்லாம் சுலபமாக போக முடியாது, போகவே முடியாது. ஏன்னா அப்படி கண்ட்ரோலில் வச்சுருந்தார் ராவணன். ஆனால் இப்போ அவெல்லாம் தவறி போயிட்டான். இப்போ அவெல்லாம் சுலபமாக போகிறான். அதை தான் இப்படி எழுதியிருக்கார். மேவி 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 வெங்கூற்றம், மேவி வெங்கூற்றம்னா அப்போ தைரியமாக போகிறான்னு அர்த்தம். மேவி வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான். அவளுக்கு உணவு கிடச்சதுன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை சாதாரணமாக கம்பீரமாக நடந்து போகிறான் இந்த நமந்தமர்கள் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். மேவி வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான் நாமம் நமோ நாராயணமே. படிக்கலாமா? குடையா பறையால் நிறை முன்காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழுமென்றான்.
மறுவாத விடைதானேழும் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடைய
கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அறக்கர்மீக பொருது மேவி வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான் நாமம் நமோ நாராயணமே.
உண்ண கண்டான்.